சேலத்திலிருந்து தாரமங்கலம் செல்கிற சாலையில் சித்தனூர் காட்டுவளவு என்ற கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் நமது வன்னியகுல சத்திரிய மரபினருக்கு பாத்தியப்பட்ட ஐயனாரப்பன் குலதெய்வ கோயில் உள்ளது. அக்கோயிலில் நமது முன்னோரான ருத்ரவன்னியருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை தெரிந்து கொள்ள கோயிலின் முக்கிய நிர்வாகிகளை நாம் சந்தித்து பேசிய நேர்காணல் இப்பதிவில் வெளியிடப்படுகிறது. இந்த தகவலை நம் சொந்தங்கள் அனைவருக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கங்கய்யா, உங்கள் பேருங்கய்யா?
பேர் வந்து பெரியண்ண கவுண்டர். எங்கள் அப்பா பேர் கந்தசாமி கவுண்டர்.
இந்த கோயிலில் நீங்கள் என்ன பொறுப்பில்லைங்கய்யா இருக்கீங்க?
இந்த கோயிலில் நான் இந்த நிர்வாகத்தினுடைய கோயில் நிர்வாக குழு தலைவராக இருக்கிறேன்.
சரிங்கய்யா. நம்ம ஐயனாரப்பன் கோயிலை வந்து எந்தெந்த ஊரில் இருக்கவங்களுக்குலாம் ஐயா குலதெய்வம்?
சித்தனூர், தருவாய்ப்பட்டி, கொல்லப்பட்டி, நடைகவுண்டர் வட்டம், கரியன் வட்டம், கோவில் மரம், சோளம்பள்ளம், காமநாயக்கம்பட்டி, மூலக்கடை, அரியாகொண்டம்பட்டி ஆகிய ஊர்களில் எங்கள் பங்காளிங்க இருக்கிறாங்க. 1000 வீட்டு பங்காளிகளுக்கு மேலே இருக்கிறாங்க. இவங்க இன்னும் வெளியூரில் இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. மேட்டூரில் இருக்கிறாங்க, ஆத்தூரில் இருக்கிறாங்க, கள்ளக்குறிச்சியில் இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு அவ்வளோ பெரிய பங்காளிங்க இருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாகவும் நல்லாவும் இருக்கிறாங்க.
நம்ம ஐயனாரப்பன் கோயிலே நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்கீங்கய்யா, ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து உங்களுக்கு நம்ம முன்னோர் ருத்ரவன்னியருக்கு செலவுக்கு இன்னும் உங்களுக்கு எப்படிங்க அந்த உணர்வு ஏற்பட்டுச்சு?
எங்களுக்கு வந்து ஐயனாரப்பன் கோயில் தவத்திரு கோயிலில் வந்து இங்கே இந்த கோயிலுக்கு வந்து வன்னியர்கள் மட்டும்தான் பங்காளிகளாக இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கிற வன்னியர்கள் அத்தனை பேருமே பங்காளியாக இருக்கிறதுனால நம்ம சம்பு மகாரிஷி கோத்திரத்தில் வந்த வன்னியர்கள் வந்து ஒரு வன்னிய மகாராஜாவுக்கு ஒரு சிலை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினாங்க எங்களுடைய இதில்.
சரி செஞ்சிடலான்ட்டு நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணி பாரு, இவர் தலைமையில் இவங்க 2 பேர்த்துடைய இப்போ இதுலேயும் மற்ற எங்களுடைய 11 21 பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய முயற்சியிலும் பெரும் முயற்சியிலும் இதை நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோங்க.
ருத்ரவன்னியர் சிலை வந்து ஒரே கருங்கல்லில் செஞ்சதாங்கய்யா?
ஆமாம், ஒரே கல்லில் செஞ்சு
அது வந்து 12 டன்னு எடை உள்ள கல். அதை வந்து குடஞ்சி அது மாதிரி இப்போ 5.75 டன் அந்த சிலையினுடைய எடை. அந்த அளவுக்கு அதை பதமாக செஞ்சு கொடுத்தாங்க.
என்ன ஊர்லங்க செஞ்சீங்க?
அவினாசி.
எவ்வளோங்க அதுக்கு செலவாச்சு?
ஒரு 15 லட்ச ரூபாய் செலவாச்சுங்க இந்த சிலை செய்கிறதுக்கு.
எந்த வருஷங்கய்யா அந்த சிலை, நம்ம ருத்ரவன்னியர் சிலையை வந்து இந்த இடத்துல ஸ்தாபிச்சிங்க?
2015 நாங்கள் செஞ்சு வச்சோங்க.
இதை பற்றி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வரவங்கெல்லாம் நம்ம மக்கள்லாம் என்னங்க சொல்கிறாங்க? நீங்கள்
என்ன ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, அப்படியே சும்மா ஒரு பார்த்து ஒரு புலகாகிதம் அடைகிறாங்க.
அதுக்கு முன்னாடி 2 வன்னி மரம் வச்சோன்னா அதுக்கு தான் நிறைய பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. அவரை தான் அங்கே குலதெய்வமாக அவரை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
வன்னி மரமும் வச்சுருக்கீங்க, அது எந்த வருஷங்கய்யா வச்சிங்க?
அது அதுக்கு 2013 அது வச்சோம்.
அப்பயே வச்சது தான், முன்னாடியே வச்சது.
முன்னாடியே வச்சுட்டீங்க. அதே மாதிரி நம்ம ஐயனாரப்பன் சன்னிதானத்துலேயும் நீங்கள் ருத்ரவன்னியர் சிலை வச்சுருக்கீங்க பார்த்தேங்கய்யா, அது எப்போங்கய்யா வச்சு?
அது சுதை சிலை, சுதையில் வச்சது. அதை ரெண்டாம் பக்கத்தையும் ஒரு கம்பீரத்துக்காக வச்சோம். நம்ம வன்னியருங்கிறதுனால அப்பயே வச்சது தான் அது. ஆனால் வந்து
அது வந்து 93 ஆரம்பித்து 95 முடித்து கும்பாபிஷேகம் பண்ணோம்.
ஆனால் வந்து அதில் திருப்தி அடையலை எங்களுக்கு. அதனால் ஒரே கல்லால் இப்படி பண்ணலாம் என்னன்னு ஒரு எல்லாருடைய ஏற்பாடும். அதில் முக்கியமாக எங்கள் திருப்பணி குழுவில் இருக்கிற நண்பர்கள் பாரு, எங்கள் பெரியவங்க அந்த அண்ணன் இந்த அண்ணன் இன்னும் 10-16 பேர் இருக்காங்க. மொத்தம் 21 பேர்த்தில் இன்னும் 2-3 பேர் எங்கள் மறைஞ்சு கூட போயிட்டாங்க. அவங்களுடைய பெரு முயற்சி, விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சியில் அந்த சிலையை பண்ணி கொண்டு வந்து சேர்த்தணும்.
அதே மாதிரி சுதை சிலைக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ண முடியாது. அதனால் கல் சிலையாக வச்சோம்னா அபிஷேகம் பண்ணலாங்கிற ஒரு மன உறுதியினால தான் அதுக்கு வந்து கல்லாலேயே நாங்கள் செஞ்சு அந்த சிலையை நிறுவனம்.
வணக்கங்கய்யா.
வணக்கம்.
உங்கள் பேருங்கய்யா?
எஸ். வடிவேலு கவுண்டர்,
நீங்கள் இந்த கோயிலில் என்ன பொறுப்பில்லைங்கய்யா இருக்கீங்க?
நிர்வாக உறுப்பினர்.
இப்போ இந்த நேர்காணலை பார்த்துட்டு இருக்க நம்ம சொந்தக்காரங்களுக்கு நீங்கள் என்னங்கய்யா சொல்ல விரும்புகிறீங்க?
பொதுவாகவே நம்முடைய சொந்தக்காரங்களுக்கு பல காலகட்டங்களில் இந்த வன்னியருங்கிற உணர்வு ரொம்ப பீறிட்டு அதிகமாக வந்திருக்குது. இடையில இடையில குறைஞ்சும் போயிடுச்சு. இது நிரந்தரமாக உணர்வுகள் இருக்கணும்னு சொன்னால் இது ஏதோ ஒரு வகையில் இதை புதுப்பிச்சுக்கிட்டே வரணும். இப்போ இதெல்லாம் வந்து எங்களுக்கு உடனுக்குடனே தோன்றினதில்லை. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலிருந்தே இந்த உணர்வுகள் எங்களுக்கு இருந்தது. அப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிற பசங்களை வரிசையாக என்ன ஜாதி என்ன ஜாதின்னு கேட்டு எழுதிக்கிட்டு வருவாங்க. எல்லாருமே வன்னியர் வன்னியர் வன்னியருன்னு சொல்லுவாங்க.
எனக்கு வர்றப்போ நான் வந்து வன்னியர் குல சத்திரியனுமே பேனாவை டேபிள் மேலேயே வச்சுட்டு எங்கள் வாத்தியார், ஏன்னா அவன் என்ன சொன்னான், நீ என்ன சொல்கிற, எது என்னன்னு சொல்லி, எங்களுக்கு தாங்க முழுசாக இப்படி தான் அவங்களும் சொல்லணும், அவங்க ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறாங்க, வன்னியர் குல சத்திரி தாங்க எங்கள் ஜாதி. அந்த அந்த உணர்வு வந்து அந்த வயசுலேயே வந்துருச்சு. அதிலேருந்து எப்பப்பெல்லாம் நம்ம புறந்தள்ளப்படுறோமோ, எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து ஒரு கீழே தள்ளுற மாதிரி வருதோ, அப்போல்லாமே இது வந்து உணர்வு வந்து நமக்கு பீறிட்டு எழுந்துடும். இது வந்து நாங்களே கையாண்டு இந்த கோயில் நிர்வாகத்தில் வந்து எல்லாம் முடிச்சுவிட்டு வர்றப்போ இன்னும் நமக்கு நம்மளுடைய அடையாளம் மட்டும் இருந்தால் பத்தாது, வன்னியருடைய அடையாளம் இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிவிட்டு அவருக்கே ஒரு கடவுள் சிலையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த மாதிரி சிலைக்கு உண்டான முடிவு எடுத்தோம். அந்த சிலை வந்து ரொம்ப தத்ரூபமாக அமைஞ்சது. இது எல்லா ஜனங்களுக்கும் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த சிலையோ இந்த நடவடிக்கைகளோ வெறும் வேடிக்கைக்கும் மற்றதுக்காக இல்லை. இது வந்து ஒரு ஒரு பார்வைக்காக இதை நாங்கள் வைக்கல. இதை வந்து குலதெய்வத்துக்கு அடுத்து நாங்கள் பெருசாக மனசில் நினச்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி தான் பூஜிக்கிறோம், அப்படி தான் இன்னைய வரையும் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறோம், அப்படி தான் எதிர்காலத்துலேயும் எங்கள் பிள்ளைங்களையும் அந்த வழியில் கொண்டுக்கிட்டு வருவோம். ஆகவே இதை பார்க்குற எல்லா நம்மளுடைய இனத்து மக்களும் ஒவ்வொருத்தருமே இந்த உணர்வுகளை ஏதோ ஒரு வகையில் கொண்டுக்கிட்டு வரணும். அதை வந்து எங்களை மாதிரியே, எங்கள்னால் நாங்கள் அதை பெருமைப்படுத்தி சொல்கிறதுக்கு நல்லா இல்லை, எங்களை மாதிரியே காலாகாலத்துக்கும் இருக்கிற மாதிரி அந்த உணர்வுகள் எப்பயுமே மங்காத இருக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை கஷ்டப்பட்டு செய்யணும். இது இப்போ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தால் தான் இந்த உணர்வு வந்து கட்டாயமாக மங்காத இருக்கும். பல பேர் இதில் வந்து ஈடுபடணும். எல்லாத்துலேயும் மறந்தாலும் சரி, தன்னுடைய இன உணர்வை விட்டுறக்கூடாது. என்ன அவன் இருக்கட்டும், அவன் யாருங்கிற அடையாளத்துக்கு அது இருந்திருந்தால் நல்லாயிருக்கும்.
வணக்கங்கய்யா, உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் வெங்கடாஜல கவுண்டரு, எங்கள் அப்பா பேர் ஐயனார் கவுண்டரு. நான் சித்தனூர் காட்டு குடியிருக்கிறேன். இது எங்கள் குலதெய்வத்தில் 30 வருஷமாக இடைவிடாது பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம குலதெய்வத்தினுடைய பெருமையை சொல்லணும் அப்படின்னா, நம்ம பங்காளிங்க அனைவரும் எப்போவுமே ஒற்றுமையாக ஒரே வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் ஒரே இதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு தான் ஒவ்வொரு செயலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பார்க்கும்போது நம்ம குலதெய்வத்தில் நம்ம வன்னியகுல சத்திரியருக்கு ஒரு சிலை அமைக்கணுங்கிற ஒரு உள்நோக்கத்தில் தான் எங்கள் குழுவில் இருக்கிற 21 பேரும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த சிலையை நிர்மாணம் பண்ணணும். அவருக்கு வந்து பங்குனி உத்தரம், அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை எல்லா நாட்களிலையும் அபிஷேக ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு அன்னதானமும் அவர் சார்பில் எல்லா பங்காளிகளுக்கும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் அமாவாசை பௌர்ணமிக்கு.
ருத்ரவன்னியர் தோன்றின பங்குனி உத்தரம் எப்படிங்க அங்கே நம்ம நிகழ்ச்சிகள் நடக்குது?
அது பங்குனி உத்தரத்து அன்னைக்கு இப்போ நம்ம குலதெய்வத்துக்கு ஐயனாரப்பனுக்கு என்ன பரிவட்டம் இதெல்லாம் செய்கிறோமோ அதே தான் அவருக்கு வன்னியருக்கும் செய்கிறோம். அவருக்கும் அன்னைக்கு சந்தன அபிஷேகம் 7 அபிஷேகம் செஞ்சு அவருக்கும் வேஷ்டி துண்டு எல்லாமே கட்டி அவருக்கு உண்டான இதை அபிஷேகத்தை செஞ்சு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம சமுதாயத்துக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். எங்கள் ஊரில் சிலை அமைச்சிருக்கிற மாதிரி, எங்கள் கோயிலில் சிலை அமைச்சிருக்கிற மாதிரி நீங்களும் ஒவ்வொரு குலதெய்வம் கோயில்லையும் வன்னியர்கள் வந்து இந்த வன்னியர் சிலையை வந்து பார்த்துட்டு இந்த அளவுக்கு செய்ய முடியலனாலும் ஒரு சுதை சிலையாவது செஞ்சு வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி நாங்கள் வன்னியர் தாங்கிறத நிரூபித்து நல்வாழ்வு வாழணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஒவ்வொரு குலதெய்வத்துலேயும் அவங்கவுங்க குலதெய்வம்.
நன்றி, வணக்கம்.